அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவரும் முன்னாள் தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகருமான திரு டாக்டர் PH pandian அவர்களின் மகன். பிரிந்து கிடக்கும் தற்போதைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு Opanneerselvam அவர்களின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டு வருபவர். முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர், தற்போது சட்டமன்ற உறுப்பினர். அவர் சார்ந்த தொகுதியில் தனி செல்வாக்கு மிக்கவர் திரு பி எச் Manoj pandian அவர்களின் வரலாறை காணலாம். திரு Manoj pandian அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பிறந்தார். இவர் ஒய்எம்சிஏவின் முதல் பொதுச் செயலாளராக இருந்த ராவ் சாஹிப் ஜி சாலமனின் பேரன் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழக சட்டப்பேரவையின் சபாநாயகராக இருந்த டாக்டர் PH pandian மற்றும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக இருந்த டாக்டர் சிந்தியா பாண்டியன் அவர்களின் மகன் ஆவார். பெருநிறுவன வழக்கறிஞரும் தமிழக கூடுதல் தலைமை வழக்கறிஞரான பி எச் அரவிந்த் பாண்டியன் இவரது சகோதரர். இவருக்கு தீப்தி Manoj pandian என்ற மனைவியும் நிரஞ்சனா பாண்டியன், நிவேதனா பாண்டியன் என்ற இரண்டு மகள்களும் இருக்கிறார்கள். இவர் பாலர் கல்வி நிலையம், அதாவது அனிதா பள்ளி நர்சரியில் இரண்டாம் வகுப்பு வரையும், சிஎஸ்ஏ பெயின் பள்ளியில் அதாவது கீழ்பாக் மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையும், டான் பாஸ்கோ மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் எழும்பூரில் இவர் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்தவர். இளங்கலை சட்டம் சென்னை சட்டக்கல்லூரியில் படித்தவர். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பல பதவிகளை வகித்திருப்பவர். இந்திய நாடாளுமன்றத்தில் மேலவையான மாநிலங்களவை உறுப்பினராக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை பணியாற்றியவர். நாடாளுமன்ற மனுக்குழு உறுப்பினராக இருந்தவர். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் காடுகள் தொடர்பான நாடாளுமன்ற குழு உறுப்பினர். குடிமை விமான போக்குவரத்து அமைச்சகத்திற்கான நாடாளுமன்ற ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருந்தவர். சேரன் மகாதேவி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை பணியாற்றியுள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழுவின் தலைவராக இருந்துள்ளார். டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழக செனட் குழு உறுப்பினர் மற்றும் முன்னாள் படைவீரர் குழுவில் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் உறுப்பினராக இருக்கின்றார். வழக்கறிஞர் அணியின் இணைச் செயலாளராக இரண்டாயிரம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் நியமிக்கப்பட்டார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில வழக்கறிஞர் பிரிவின் செயலாளராக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். தற்போது Admk அமைப்பு செயலாளராகவும் உள்ளார். ஆனால் Edappadi, Opanneerselvam, TTV dhinakaran, Sasikala அம்மையார் என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து கிடக்கும் இந்த நிலையில் Opanneerselvam அவர்களின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகருமான திரு PH pandian அவர்களின் மகன் என்பதால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்திலேயே இவருக்கு தனி செல்வாக்கும் மதிப்பும் உண்டு. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பிரச்சனைகளும் குழப்பங்களும் நிகழ்ந்தன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை யார் வழிநடத்த வேண்டும் என்றும் யாரின் தலைமையின் கீழ் அது செயல்பட வேண்டும் என்ற விவாதங்கள் போய்கொண்டிருந்த காலகட்டத்தில் பல பேர் சசிகலா அம்மையாரிடம் சென்று அதிமுகவின் மூத்த தலைவர்கள் நீங்கள்தான் பொதுச் செயலராக வர வேண்டும் என்று வேண்டினார்கள். அதில் இவரும் ஒருவர். பிறகு முதலமைச்சரும் சசிகலா அம்மையாராகவே இருக்க வேண்டும் என்று அனைவரும் கோரிக்கை விடுக்க அத்தனை எம்எல்ஏக்களும் ஒருங்கிணைந்து சசிகலா அம்மையாரையே முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அவரால் உடனே முதலமைச்சராக ஆக முடியவில்லை. ஆளுநர் வெளியூர் சென்றதால் ஒரு வார காலம் அப்போது இழுத்தடிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அவருக்கு சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்த வழக்கு தீர்ப்பு வந்ததனால் சசிகலா அம்மையார் நான்கு ஆண்டுகள் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இதனால் முதலமைச்சர் பதவியை கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து திரு Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக அறிவித்தார். திரு TTV dhinakaran அவர்களை அதிமுகவின் துணை பொதுச் செயலராகவும் அறிவித்தார். இதனால் அதிருப்தி அடைந்த Opanneerselvam அவர்கள் தர்ம யுத்தம் என்ற பெயரில் அம்மா சமாதியில் தியானம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது ஓபிஎஸ் அவர்களின் ஆதரவாளராக திரு Manoj pandian அவர்களும் செயல்பட்டு வந்தார். சசிகலா அம்மையார் சிறை சென்ற பிறகு ஓபிஎஸ் அணி, TTV dhinakaran தலைமையிலான Edapadi palanisami அணி என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு அணியாக பிளவுபட்டது. அப்போது ஓபிஎஸ்ஸின் அணியில் தீவிர ஆதரவாளராக திரு Manoj pandian இருந்தார். இந்த சூழ்நிலையில் ஆர் கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. ஜெயலலிதா அம்மையார் போட்டியிட்டு இறந்த அந்த தொகுதி அவர் இறந்ததனால் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. Admk பிளவுபட்டிருக்கிற இந்த சூழலில் இரட்டை இலை முடக்கப்பட்டது. ஓபிஎஸ் அவர்களுக்கு இரட்டை மின்விளக்கு சின்னமும் திரு TTV dhinakaran அவர்களுக்கு தொப்பி சின்னமும் வழங்கப்பட்டது. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே அதிமுகவின் ஆளுமைமிக்க தலைவர்கள் என்ற கருத்து நிலவிய நிலையில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டது. முன்னாள் Admk அமைச்சர்கள் அத்தனை பேரும் முதலமைச்சர் Edapadi palanisami முதற்கொண்டு TTV dhinakaran அவர்களுக்கு தொப்பி சின்னத்தில் ஆர்கே நகரில் பிரச்சாரம் செய்தார்கள்.
எதிர்த்து போட்டியிட்ட ஓபிஎஸ் அணியின் மதுசூதனன் அவர்கள் இரட்டை மின் விளக்கு சின்னத்தில் போட்டியிட்டார். அவர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த சூழ்நிலையில் பண பரிவர்த்தனை காரணமாக தேர்தல் நிறுத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் திரு TTV dhinakaran அவர்களுக்கும் திரு Edapadi palanisami அவர்களுக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டது. ஆட்சிக்கும் கட்சிக்கும் சம்பந்தமில்லை என TTV dhinakaran அறிவிக்க, கட்சியை விட்டு திரு Edapadi palanisami அவர்கள் டிடிவி தினகரனை விலக்குவதாகவும் அறிவித்தார்கள். இந்த சூழ்நிலையில் பிரச்சினை மூன்று அணியாக அதிமுக பிளவுபட்டது. ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, TTV dhinakaran அணி என. இதனால் திரு மோடி அவர்கள் தலையிட்டு Opanneerselvam அவர்களையும் Edapadi palanisami அவர்களையும் சேர்த்து வைத்தனர். இதில் Opanneerselvam அவரும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராகவும் Edapadi palanisami அவர்கள் துணை ஒருங்கிணைப்பாளராகவும் இரட்டை தலைமையின் கீழ் அதிமுக இயங்கும் என அறிவிக்கப்பட்டது. அந்த இரட்டை தலைமையை ஏற்றுக்கொண்டவர்களில் திரு Manoj pandian அவர்களும் ஒருவர். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் இபிஎஸ் அணி இணைந்துவிட்டது. டிடிவி பிரிந்தார். பதினெட்டு எம்எல்ஏக்கள் TTV dhinakaran பக்கம் இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் மீண்டும் ஆர்கே நகர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் திரு TTV dhinakaran சுயேட்சை வேட்பாளராக தொப்பி சின்னத்தில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் மதுசூதனன் படுதோல்வி அடைந்தார். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. அந்த தேர்தலிலேயே திரு TTV dhinakaran ஆளுமைமிக்க தலைவராக நிரூபித்தார். அதன் பிறகு தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்து வந்தது. திரு Edapadi palanisami ஓபிஎஸ் கூட்டு தலைமை பல இடங்களில் தோத்து கொண்டே வந்தன. அதே நேரம் இந்த தோல்விக்கு காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று திரு TTV dhinakaran அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்து அதிமுகவின் வாக்குகளை பிரித்து ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் வாக்குகளை அவர் தன்னகத்தை வைத்துக் கொண்டார். இதனால் அதிமுகவால் தொடர்ந்து வெற்றி பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் சசிகலா அம்மையாரையும் கட்சியை விட்டு நீக்கியதாக அறிவித்தார்கள். இந்த வெறுப்பு அரசியல் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்குகளை இழக்க செய்தது அதிமுகவுக்கு. அதன் பிறகு சசிகலா அம்மையார் சிறையிலிருந்து வந்த பிறகும் சில காலம் அரசிலிருந்து ஒதுங்குவதாக அறிவித்தார்கள். சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போது அதிமுக ஆட்சியை இழந்தது. அதற்கு காரணம் TTV dhinakaran அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி பல தொகுதியில் அதிமுக வாக்குகளை பிரித்து அதிமுகவை தோற்கடித்தது. இந்த சூழலில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற பல கோரிக்கையில் வந்தாலும் Edapadi palanisami அவர்கள் கேட்பதாக இல்லை. அதே போன்று இவ்வளவு இக்கட்டான நிலைமையிலும் திரு Opanneerselvam அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கிவிட்டார்கள். அப்போது நீக்கிய போது பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக துணை நின்றவர் திரு Manoj pandian அவர்கள். இன்றும் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்றார். தற்போது நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. ஏழு தொகுதியில் டெபாசிட் இழந்தது. பனிரெண்டு தொகுதியில் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. பல இடங்களில் நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு தள்ளப்பட்டது. இது தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருதப்பட்ட சசிகலா அம்மையார், TTV dhinakaran, Opanneerselvam போன்ற தலைவர்களை நீக்கியதால் அந்த சமுதாய மக்கள் Edapadi palanisami அவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டு அதிமுகவுக்கு ஓட்டு போடுவதை நிறுத்திவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில் கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்று பலர் கோரிக்கை வைத்ததில் திரு.மனோஜ்பாண்டியன் அவர்களும் ஓபிஎஸ் அணி சார்பாக கோரிக்கை வைத்து வருகின்றார். சசிகலா அம்மையாரும் கட்சி இணைய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார். ஓபிஎஸ் அணியினரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் Edapadi palanisami ஒன்றிணைவதில் அடம்பிடிப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் கூட ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதாகவும் கூறப்படுகிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒன்றிணைந்தால் மட்டுமே மற்ற கட்சிகள் அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவார்கள். கூட்டணி வைத்தால் மட்டுமே அதிமுகவால் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர முடியும். இப்பேற்பட்ட சூழலில் Manoj pandian அவர்கள் ஓபிஎஸ் அணி சார்பாக இருக்கின்றார். இவர்களும் ஓபிஎஸ் மூலமாக கட்சி இணைய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் ஜெயலலிதா அம்மையார் மீதும் எம்ஜிஆர் அவர்கள் மீதும் மதிப்பு கொண்டவர்களும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்றும், இல்லை என்றால் அதிமுக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி எவ்வாறு அடையாளம் காணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து இன்று ஆட்சிக்கு வர முடியாத சூழல் வந்திருக்கிறதோ, அதே ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்காலமும் அவ்வாறு கரைந்துவிடும் என்று பல அரசியல் விமர்சகர்கள் பேசி வருகிறார்கள். மீண்டும் ஒரு அரசியல் வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.